வணக்கம். நான் இன்றைய தினம் உங்களோடு பகிர இருப்பது வந்து சினிமா துறை எவ்வாறு என் வாழ்க்கையில் வந்து மாற்றத்தை அல்லது பங்களிப்பை ஆற்றியுள்ளது என்பது. நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை வாழ்ந்த படியால் அந்த ஐந்து வரை தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை, ஆக்சுவலி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தான் கொழும்புக்கு வந்து சேர்ந்த நாங்கள். அந்த ஆறு வருடமும் வந்து மின்சாரம் இல்லாததால் வந்து திரைப்படங்கள் பார்த்தது வந்து மிகவுமே வந்து குறைவு, வானொலி கேட்டதும் இல்லை. அதனால் வந்து சினிமா பாட்டுகள், சினிமா படங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கவில்லை அந்த வேளையில். அத்துடன் வந்து நான் வந்து ஆவிக்குரிய கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த நான் அன்று வந்து ஆவிக்குரிய திருச்சபை, அதாவது வந்து அல்லேலூயா பென்டிகோஸ்தல் கேரிஸ்மெட்டிக் என்று சொல்லுகிற இந்த வகையான சபையில இருந்தபடியால் அவர்கள் வந்து திரைப்படம் பார்ப்பதை வந்து அது ஒரு பாவம், அது வந்து பிழை என்று கூறிய காரணத்தாலும் இந்த திரைப்படங்கள் வந்து பார்ப்பது வந்து என்ன ஓ சினிமா வந்து எனது வாழ்க்கையில் ஒரு அங்கமாக எனது வாழ்க்கையில் இருக்கவில்லை. பல்கலைக்கழகத்துக்கு சென்ற பிறகுதான் தி சினிமா எனது வாழ்வின் ஒரு அங்கமாக மாறியது. நான் எனது மருத்துவ நான் ஒரு மருத்துவ பட்டதாரி. மருத்துவ பட்டத்தை பெறும் அந்த கடைசி ஆறாவது வருட அந்த பரீட்சை எழுதிய போது எனக்கு முக்கியமாக பங்கு வகித்தது வந்து சச்சின் திரைப்படம். தினமும் வந்து பரீட்சை முடிந்த பிறகு வந்து அந்த திரைப்படத்தை பார்த்த பிறகுதான் அடுத்த பரீட்சைக்கு ஆயத்தப்படுத்தி அடுத்த பரீட்சையை எழுதினது. ஆகவே இவ்வாறு வந்து அந்த ஸ்ட்ரெஸ், அதாவது வந்து நாங்கள் மன அழுத்தத்துக்குள்ளாகும் போது தோல்வி அடையலாம். ஆனால் மனதை சந்தோஷப்படுத்தும் போது வெற்றி எங்களை நோக்கி இலகுவாக வந்தடையும். ஆகவே இந்த வெற்றியை அடைவதற்குரிய ஒரு வழியாக நான் பாவித்தது வந்து பரீட்சை காலத்தில் சினிமா நகைச்சுவையை. எனது ஃபேவரட் ஆக்டர் வந்து விஜய். ஆகவே வந்து அது வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உண்மையிலேயே பட்டத்தை பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. பின்னர் வந்து நான் விவாகரத்து பெற்ற போது தமிழில் எனக்கு வந்து விவாகரத்து பெறும்போது யாருமே வந்து துணை நிற்கவில்லை. அந்த வேளையில் எனக்கு துணை நின்றது வந்து மனதில் உறுதி வேண்டும் என்ற அந்த திரைப்படம், சுஹாசினி நடித்தது. அத்துடன் வந்து ரேவதி நடித்த சில படங்கள், அதிலும் வந்து அவர் வந்து தாலியை கலத்தி போடுவது, விவாகரத்து பெறுவது ஆன காட்சிகளும், அவர்கள் இருவரும் வந்து நான் சிறுமியாக இருக்கும் போது நடித்த படங்கள் வந்து நான் திருமண விவாகரத்தை பெற முயற்சித்த போது உண்மையிலே வந்து மிகவுமே வந்து உதவியாக இருந்தது. அவர்களுடைய அந்த திரைப்படங்கள் உண்மையில் உற்சாகத்தை ஊட்டியது. தனிப்பெண்ணாக தொடர்ந்து நிற்க முடியும் என்ற தைரியத்தை வரவழைத்தது. அத்துடன் ரேவதியின் விவாகரத்து, ராதிகா சரத்குமார் அவர் இரு தடவைகள் வந்து அதன் முன்னர் வந்து விவாகரத்து பெற்ற பெண்ணாக இருக்கின்றார். ஆகவே அவர்கள் யாவரும் வந்து விவாகரத்தின் பின்னும் சாதனை படைத்தது வந்து மிகவுமே வந்து உதவியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் நான் பத்து வருடங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன் நடந்ததை பற்றி பேசி கொண்டிருக்கின்றேன் என்று. அந்த காலத்தில் வந்து விவாகரத்து என்பது மிகவுமே வந்து ஒரு அரிதான ஒன்று விடயமாக இருந்தது. ஆனால் ராதிகா, ரேவதி இவர்கள் வந்து எனக்கு முன்னரே வந்து விவாகரத்து பெற்று முன்னோடிகளாக இருந்த நபர்கள். ஆகவே அவர்கள் விவாகரத்தின் பின்னும் வந்து சாதனை படைத்தது வந்து நானும் ஒரு சாதனையாளராக ஆக முடியும் என்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அத்துடன் வந்து திரைப்படங்கள், முப்பத்தாறு வயதினிலே திரைப்படம் உண்மையிலேயே என்னை மாற்றிய ஒரு திரைப்படமாக அமைந்தது. பெண்ணாக நானும் சாதிக்க முடியும் என்றதற்கு ஒரு முக்கியமான படம் அது இந்த படம்தான். அத்துடன் வந்து நயன்தாரா பல காதல் அனுபவங்களுக்கூடாக சென்று தனது அந்த அன்கண்டிஷனல் லவ், ஒரு புனிதமான தூய காதலை அடையும் அந்த அவருடைய பயணம் வந்து உண்மையிலே வந்து என்னை வந்து எனக்குள்ளாக ஒரு துணிச்சலை தந்தது. அந்த காதல் பயணத்தை வெற்றியோடு பயணிக்க உதவி செய்தது. அந்த அன்கண்டிஷனல் லவ்வை நான் அனுபவிக்கிறதுக்கு ஒரு துணையாக நின்ற ஒரு நபர் லேடி சூப்பர் ஸ்டார் தான் எனது ஒரு ரோல் மாடல் எனது வாழ்க்கையில். நானும் அவ்வாறு வாழ முடியும், வாழலாம் என்றதுக்கு அவருடைய வாழ்க்கை ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமைகின்றது. அத்துடன் வந்து நான் வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தபடியால் வந்து எனக்கு இந்து சமயத்தை பற்றி எதுவுமே தெரியாது. இந்து சமயத்தை பற்றி நான் அறிந்து கொண்டது திரைப்படங்களூடாக. சிவபெருமான், எல்லா எல்லா கடவுள்களை பற்றியும் எல்லா அந்த கடந்த கால அவர்கள் அந்த காலத்தில் நடந்த விடயங்கள் யாவும் திரைப்படமாக இருக்கின்றது. யூடியூபில் இன்று எல்லாவற்றையும் பார்க்கலாம். ஆகவே அது மிகவுமே வந்து இந்து சமயத்துக்குள்ள ஒரு பற்றை உருவாக்க ஒரு காரணமாக இருந்தது. அதே நேரம் வந்து நமது தமிழ் புலவர்கள் காரைக்கால் அம்மையார், ஔவையார், பாரதியார், பெரியார் இவ்வாறான அகத்தியார் இவர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவியது திரைப்படமாக அமைந்தது. அதே நேரம் வந்து அரசியல்வாதிகள் ராமராஜன், இவ்வாறான பெரியார், அம்பேத்கர் இவ்வாறான அரசியல் தலைவர்களை வந்து அறிந்து கொள்ள முடிந்தது வந்து இந்த திரைப்படங்கள். அதே நேரம் பயோகிராஃபி, அதாவது வந்து ஒருவருடைய வாழ்க்கை வரலாறை கூ கூறும் திரைப்படங்கள். அண்மையில் அமரன் திரைப்படம் உண்மையிலே இந்திய இராணுவத்தை நேசிக்கிறதற்கு காரணமாக இருக்கின்ற ஒரு திரைப்படம். ஆகவே இவ்வாறான திரைப்படங்கள் வாழ்க்கையில் வந்து மற்றவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நாமும் வாழணும் என்ற ஒரு விருப்பத்தை நல்ல வழியில் வாழ்வதற்கான ஒரு வித்தாக அமைகின்றது. மற்றது டிவி ஷோஸ், ரைட்? சோகமாக இருந்தால் சந்தோஷப்படுத்த விவேக்கின் நகைச்சுவையும் ரமணி வேர்சஸ் ரமணி காமெடி சீரியலும் நம்மை நமது அறிவை வளர்க்க அமீர் கான் தான் பெண்களுக்கு பெண் விடுதலைக்கு பெண் உரிமைக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றார். அவருடைய டிவி ஷோஸ் ஆங்கிலத்தில் உள்ளது. அதே நேரம் வந்து இந்த சினிமா நட்சத்திரங்களின் டிவி இன்டர்வியூஸ், பிரகாஷ் ராஜை இன்டர்வியூஸை விரும்பி பார்ப்பதுண்டு. அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய அவர்களுடைய நோக்கங்கள் இதுவள் வந்து மிகவுமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு ஃபார்ம் வைத்து நடத்துகிறார். ஆகவே இதெல்லாவற்றையும் வந்து எனது வாழ்க்கையில் அப்ளை பண்ண காரணமாக இருக்கிறது வந்து சினிமா நடிகர்கள். அதே நேரம் வந்து சினிமா பாடல்கள். சோர்ந்து போகும்போது இளையராஜாவின் மியூசிக்கும் எஸ்பிபியின் குரலும் மௌனராகம் பாடம் தா பாடல்கள் தான் நான் படப்பாடல்கள் சோர்ந்து போகிற வேளையில் கேட்பதுண்டு. அத்துடன் வந்து பெண்ணாக பிறந்ததால் மாதவிடாய் சக்கரம் நக நடைபெறும் போது இந்த காதல் அந்த உணர்ச்சி வந்து ஒரு அந்த முட்டை விருத்தி அடையும் ஒரு காலத்தில் வந்து வந்து போவதுண்டு. அவ்வாறான நேரத்தில் வந்து இந்த காதல் பா பாடல்களை அனுபவித்து அதை வந்து ரசிக்கும் போது வந்து உண்மையிலே வந்து அந்த காதலை முழுமையாக அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் வந்து சிலரது சினிமா நடிகர்களின் மரணம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எனக்குள்ளாக ஏற்படுத்தியது. விசேஷமாக நடிகர் விவேக், இவர் மரணித்த நாள் வந்து எனது பிறந்த நாள் அன்று. அவர் பசுமை புரட்சிக்கு செய்த விடயங்கள், நான் வந்து விவேக்கை ஒரு நகைச்சுவை நடிகராக மாத்திரம்தான் பார்த்தேன். ஆனால் அவருடைய மரணத்தின் ப பின்னர் அவர் வந்து ஒரு புரட்சியாளராக அவரை பார்க்க முடிந்தது.
விஜயகாந்த் அவரை வந்து நான் எந்த விதத்திலும் நடிப்பில் வந்து நான் அவரை ரசிக்கவில்லை. ஆனால் அவருடைய மரணத்தின் போது அவருடைய ஒரு மா மனிதர், ஒரு கொடை வள்ளல் என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவ்வாறாக மரணங்களின் டேனியல் பாலாஜி வந்து தனது கண்ணை தியாகம் செய்துவிட்டு மரணித்துள்ளார். மயில்சாமி வந்து ஒரு கொடை. இவ்வாறான பலரது வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது ஐயோ இவ்வாறு அவர்கள் வாழ்ந்துள்ளார்களே என்று கேட்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் அவர்களுடைய வா அவர்கள் வாழ்ந்த வரலாறுகள். அதே நேரம் வந்து சிவாஜி கணேசன் வந்து நயக்ரா நகரத்தில் வந்து ஒரு நாள் மேயராக இருந்துள்ளார். அவர்தான் ஒரே ஒரு தமிழராக இருக்கணும். மற்றது வந்து எம் எஸ் சுப்பலட்சுமி அம்மா வந்து யூஎன்னில் வந்து பாட்டு பாடியுள்ளார். இவ்வாறான தமிழர் என்ற அடையாளத்துடன் வேற்று நாடுகளில் சாதனை படைத்தவர்களாக இந்த சினிமா துறையில் உள்ளவர்கள் இருப்பது வந்து ஒரு தமிழுக்கும் தமிழராக எங்களுக்கும் பெருமை. ஒஸ்கார் வாங்கிய ஏ ஆர் ரஹ்மான் மாத்திரமல்ல, மற்றும் பலர் வந்து சாதனை படைத்துள்ளார். ஸோ உண்மையிலே வந்து இவை எல்லாமே வந்து அவர்களுடைய சாதனைகள். அவர்கள் ஒரு சினிமா நட்சத்திரமாக திரையில் மாத்திரம் அல்ல, அவர்களுடைய வெளி உலக வாழ்க்கையில் அமலா அன்று வந்து நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து அமலாவை வந்து நாங்கள் நன்கு அறிந்த நாங்கள் சிறு வயதில் அவ வந்து அனிமல் ப்ரொடெக்ஷன், அதாவது வந்து விலங்குகள் பா விசேஷமாக நாய் பா காப்பகங்கள் நடத்துகிறார். ஆகவே அவ்வாறான அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகள், அவர்கள் வாழ்கின்ற விதம், மற்றது வந்து அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைகள், இவற்றை அறியும் போது உண்மையிலேயே வந்து உற்சாகமாகத்தான் இருக்கின்றது. ஒரு எக்ஸாம்பிள் கப்புள்ஸாக அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சினிமா நடிகை நடிகராக இருந்தாலும் வந்து ஜோதிகா சூர்யா வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு ஒரு ஐடியல் கப்புள், ஒரு திருமணம் அடித்த தம்பதியினர் இவ்வாறு வாழோணும் என்பதற்கு வந்து அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. விசேட.